லீடர்ஸ் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரீஷ் இப்ராஹிம். இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் இது அத்தனையுமே அகண்ட பாரதமாக இருக்க வேண்டிய ஒரு நாடுகள். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைவாதத்திற்கு அப்புறம் பாகிஸ்தான் பங்களாதேஷாக பிரிவினை செய்யப்பட்டதற்கு அப்புறம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஜியோ பாலிட்டிக்கல் விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்தமான ஆசியாவில் எப்பவுமே ஒரு தக தக தகன்னு நெருப்பு மாதிரி இருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுவும் அண்மை காலத்துல பங்களாதேஷில் நடைபெற்று வரக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் வந்து ஒட்டுமொத்தமாக ஆசியாவினுடைய துணை கண்டத்துல பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை தாண்டி பெரிய ஒரு கலவர பயத்தை உண்டு பண்ணியிருக்கிறது நிதர்சனமான உண்மை. இதை பத்தின ஒரு தெளிவான ஒரு பார்வையை இந்த காணொலியில பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்தியா பாகிஸ்தானுடைய பிரிவினைக்கு அப்புறம் பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை பிரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மிக முக்கியமான ஒரு பிரிவினை நடக்கிறது. பங்களாதேஷில் மிக முக்கியமாக பெருவாரியாக இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினராக இந்துக்களும் கிறிஸ்தவர்கள் போன்ற பல்வேறு மதத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவினுடைய மிக முக்கியமான நேச நாடுகள்ல பங்களாதேஷ் ஒன்று. அன்று இருந்த ஷேக் ஹசீனா போன்ற பிரதம மந்திரிகள் இன்றைக்கு அவர் அப்ரைசிங், ஜூலை அப்ரைசிங்கிற ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து அங்க நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் சார்ந்த ஒரு கலவரத்தின் நீட்சியாக இன்றைக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் டெல்லியில் தஞ்சம் புகுந்து இந்தியாவினுடைய அரவணைப்புல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய யூனிஸ் கவர்மெண்ட்ல மிக முக்கியமாக சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய பெருவாரியான இஸ்லாமியர்கள் அங்க தொடர்ச்சியான பல்வேறு கலவரங்களை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு பின்னாடி இருந்து காரணமாக இருக்கக்கூடியது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உளவு அமைப்பா அப்படிங்கிற ஒரு ஜியோ பாலிட்டிக்கலான ஒரு மிகப்பெரிய ஒரு பார்வையும் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இது வந்து பார்டராக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்காலினுடைய பார்டரை டீஸ்டெபிலைஸ் பண்ணி அதன் மூலியமாக பல்வேறு குழுக்களை, பல்வேறு இனக்குழுக்களை அது மூலியமாக அனுப்பி இந்தியாவினுடைய சுதத்தன்மையும் இந்தியாவினுடைய பார்டர் செக்யூரிட்டியை கேள்விக்குள்ளாக்குறதுக்கு பாகிஸ்தான் எழுப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இது எல்லாத்தையும் ஒருபுறம் வைத்துக் கொண்டால் கூட இந்தியாவினுடைய மிக முக்கியமாக காரணியர்களாக சொல்லப்படக்கூடியது இந்துத்துவ அமைப்பினுடைய வெறுப்பு அரசியல். இந்த வெறுப்பு அரசியல் நேரடியாக பாதிக்கப்படுவது வந்து சிறுபான்மையினர் மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், எஸ்சி எஸ்டி அமைப்பினர் அப்படிங்கிற இருந்தால் கூட இஸ்லாமியர்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒவ்வொரு அடக்குமுறைகளும் ஒவ்வொரு கொலைகளையும் வந்து வன்மையாக கண்டிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் மட்டும் அதற்கான குரல்களை எழுப்புறதில்லை, ஒட்டுமொத்தமான சமூக நீதி அரசியலை பேசக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உண்டான இது இந்தியா அப்படிங்கிறதை பரப்பக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் அதற்கான குரல்களை தொடர்ந்து இந்தியாவில் எழுப்பிக் கொண்டேதான் இருந்திருக்கிறார்கள். அதை வந்து பாபர் மசூதி இடிப்பாக இருக்கட்டும், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமாக இருக்கட்டும், இல்லை குஜராத் கலவரத்தினுடைய ஒட்டுமொத்த மையமாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு இனக்குழுக்கள் ஒவ்வொரு மதத்தையும் நீங்கள் காரணம் காட்டி இதை செய்யக்கூடாதுங்கிறத தமிழகத்தை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இந்துத்துவ அமைப்புகளுக்கு எதிராக குரல்களை எழுப்பி கொண்டு வந்து அவர்களுக்கான கண்டனங்களை பதிவு செய்து அவர்களுக்கான போராட்டங்களை முன்னின்று நடத்தினது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை வந்து ஹிந்துத்துவாவினுடைய அமைப்பு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான இந்தியாவை அகண்ட பாரதமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே இனம்ங்கிற அந்த ஒட்டுமொத்த கோட்பாடுகளுக்குள்ள இன்னும் அத்தனை பேரையும் கொண்டு வராததுக்கு மிக முக்கிய காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியலும் அதை ஒட்டுமொத்தமான சோசியல் ஃபேப்ரிக் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது வந்து பன்முகத்தன்மை, அனைத்து மக்களும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கோ எக்ஸிஸ்டன்ட் நேஷன், ஒரு டெமோக்ரஸி அப்படிங்கிறத இன்றும் அந்த பன்முகத்தன்மையை வைத்திருக்கிறதுக்கு காரணம் அரசியல் தலைவர்களை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்னு புள்ளி நாலு பில்லியன் மக்கள்ல நீங்கள் ஒரு சின்ன ஒரு குழுவை மட்டும்தான் அந்த ஹிந்துத்துவ அமைப்புகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஹிந்துத்துவ அமைப்புகள் பண்ணக்கூடிய அத்தனை வெறுப்பு அரசியலுக்கும் நேர் எதிராக நின்று வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும், கிறிஸ்தவர்கள் மட்டும், தலித்துகள் மட்டும் நின்று போராடவில்லை, பெருவாரியான மக்களும் சேர்ந்து அதற்கான போராட்ட களத்துல வந்ததை ஒட்டுமொத்தமான இந்தியாவினுடைய வரலாறை எடுத்து பார்த்தா தெரியும். அது சுதந்திரத்துக்கு அப்புறத்துல இருந்து இன்றைய காலம் தொட்டு வரைக்கும் சிஏ என்ஆர்சிக்காக இஸ்லாமியர்கள் போராடினதை விட அனைத்து சமூக மக்களும் வந்து போராடினது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு பங்களாதேஷ்ல தீபு சந்திரதாஸ்ங்கிற ஒரு ஹிந்து வந்து அவர் பங்களாதேஷ் சிட்டிசன் தான். ஆனா பெருவாரியான இஸ்லாமியர்களுக்கு அவர் இந்துக்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு பார்வையில அவர் மேல அவ்வளவு பெரிய அடக்குமுறையையும் அவ்வளவு பெரிய ஒரு காட்டுமிராண்டித்தனமாக அவரை அடித்து உதைத்து கொன்றுவிட்டு நடு ரோட்ல தூக்குல தொங்க வச்சு தீய வச்சு கொளுத்தி இவ்வளவு பெரிய ஒரு அடக்குமுறை வன்முறையை பார்த்ததுக்கு அப்புறம் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருவாரியான அந்த சிறுபான்மையினர் அமைப்புகளாக சொல்லக்கூடிய இஸ்லாமிய லெட்டர் பேட் கட்சிகளே கிட்டத்தட்ட ஆயிரம் கட்சிகள் இருக்கு இந்தியா முழுக்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒவேசி மட்டும்தான் வந்து மிக முக்கியமான ஒரு பார்வையை நாடாளுமன்றத்துல வைத்திருந்தார். நாடாளுமன்றத்தில் அவர் கேள்வி எழு நேரத்தில் போது ஒரு கேள்விக்கு இந்தியா பங்களாதேஷுக்காக இவ்வளவு டாலர்களை இதுவாக உதவியாக செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, அதை கேரண்டி செய்யணும், உறுதி செய்யணுங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து வைத்த ஒரே இஸ்லாமிய தலைவராக நான் திரு ஒவேசி மட்டும்தான் பார்க்கிறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய அடக்கு ஒடுக்குமுறைகள் நம்மளுக்கு ரொம்ப கல்லை விட்டு எரியிற தூரத்தில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பங்களாதேஷ்ல ஒரு அடக்கு ஒடுக்குமுறையை தாண்டி ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு விடயத்தை பண்ணும்போது கூட இங்க வாய்மூடி மௌனமாக இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய அமைப்புகள், பல இஸ்லாமிய தலைவர்களை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டிய பொதுவாக இருக்கக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடிய நம்மளை போன்றவர்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி ஒண்ணுதான். அந்த படத்துல வர்ற மாதிரி உனக்கு வந்தாதான் ரத்தம் மிச்சம், உனக்கு வந்தா தக்காளி சட்னியாங்கிற கதை தான். உங்கள் இனத்திலிருந்து உங்களுடைய இஸ்லாமியர்கள் ஒருவர் அடிபட்டு மிதிப்பட்டு பண்ணா மட்டும்தான் நீங்கள் குரல் எழுப்புவீர்களா? பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் நாட்டை சேர்ந்த ஒரு ஹிந்து பெருவாரியான மக்களினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அடக்கு ஒடுக்குமுறை, இந்த காட்டுமிராண்டித்தனத்தை ஏன் மௌனமாக கடக்கிறீர்கள்?
உங்களுடைய சிந்தனைக்கே நான் இதை விட்டுறேன். ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இருபது முப்பது கோடி மக்கள் இன்றைக்கு தமிழ் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில் பெருவாரியாக இருக்குங்கும் போது இஸ்லாமிய சமூகமே இது வந்து ஒட்டுமொத்த உலக நாடுகள்ல இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடுகள் மொத்தம் ஐம்பது நாடுகள். அப்போ இந்த ஐம்பது நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பெருவாரியான மக்கள் ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு கீறல் பட்டா கூட ஒவ்வொருத்தரும் வாய்ஸ் எழுப்புறது, காசாவுக்காக நின்று போராடுறது, எல்லாத்துலேயுமே எல்லா மக்களும் பங்கெடுக்கும் போது ஏன் நம்ம நாட்டினுடைய ஒரு ஹிந்துவாக மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு பக்கத்து நாடுல நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை இது வந்து திருப்பி அது பரவுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும்போது ஒட்டுமொத்தமான இஸ்லாமிய சமூகம் நேர் எதிர் நின்று அதற்கான குரலை எழுப்புவீர்களானால் பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் போன்று பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல இந்தியாவினுடைய மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கான அடக்குமுறைகள் சிறிதளவும் குறையும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் மாற்றம் இல்லை. ஸோ உங்களுக்கான சிந்தையில் ஏற்றிக்கொண்டு உங்களுக்கான இருதயத்தை விசாலமானதை ஆக்குங்கள். மத ரீதியாக எப்படி நம்ம ஹிந்துத்துவாவை வந்து மத ரீதியாக நீங்கள் அடக்கு ஒடுக்குமுறைகளை பண்ணுகிறேன்னு சொல்றோமோ, அப்போ பக்கத்து நாடுகளில் மத ரீதியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டும் காணாத மாதிரி வாய் திறக்காம மௌனமாக இருக்கும்போது ஹிந்துத்துவ அமைப்புகளையும் இதே இஸ்லாமிய அமைப்புகளையும் நேர் க கோட்டில் வச்சு தான் அரசியல் பண்றாங்களா ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ஸோ உங்களுடைய இருதயத்தில் அந்த ஒளியை ஏற்றுங்கள். இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இந்துவோ எங்க ஒரு மனித இனத்திற்கு எங்க ஒரு கீறல் ஏற்பட்டாலும் இன்னொரு மனிதன் மூலியமாக அதை உங்கள் மானுடத்தின் மூலியமாக அறத்தின் மூலியமாக தட்டி கேள்வி எழுப்ப வேண்டியது ஒவ்வொரு அறம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. மற்றொரு காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலுடன். நன்றி, வணக்கம்.